அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். கடந்த 23/3/2025 அன்று மதுரை அலங்காநல்லூர் அருகிலே இருக்கக்கூடிய அய்யூர் கோயில்பட்டி சிவானந்த பரமஹம்சர் ஆன்மீக தோட்டம் என்கிற இடத்திலே 31 ஜீவசமாதிகள் வைக்கப்பட்டதின் நினைவாக மற்றும் ஆன்மீக தோட்டம் தொடங்கி 7 ஆண்டுகள் பூர்த்தியாகி 8வது ஆண்டு தொடங்குவதற்கான விழாவாகவும் ஒரு விழா எடுக்கப்பட்டது. இந்த விழாவுக்கு வந்து பேசும்படியாக பிரம்மஸ்ரீ சொக்கலிங்கம் ஐயா அழைப்பு விடுத்திருந்தார்கள். விழாக்களில் கலந்து கொள்வதில்லை என்று நாம் எத்தனையோ எடுத்துச் சொல்லியும் கூட விடாப்பிடியாக வந்தே தீர வேண்டும் என்று அண்ணா அவர்கள் மிகவும் வலியுறுத்தி சொன்னார்கள். தவிர்க்க இயலாத சூழ்நிலையிலே அன்பிற்கு கட்டுப்பட்டு அந்த விழாவிலே அடியேனும் கலந்து கொண்டேன். விழா நிகழ்ச்சிகள் முறையாக ஒளிப்பதிவு செய்யப்பட்டன. அந்த ஒளிப்பதிவினுடைய ஒரு பகுதியை எனக்கு அனுப்பி இதை பதிவிடுங்கள் என்று அண்ணா அவர்கள் கேட்டிருந்தார்கள். அண்ணா அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க ஒரு குறிப்பிட்ட விழாவின் பகுதியை இன்று உங்களிடத்திலே பரிமாறிக்கொள்கிறேன். தொடர்ந்து பதிவை பாருங்கள்.
ஆத்ம சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். அண்ணா சொன்னாங்க, இதை உருவாக்குறதுக்கு நான் ஏதோ உதவி செஞ்சேன்னு சொல்லி. அதெல்லாம் எதுவுமே இல்லை. முழுக்க முழுக்க ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சருடைய விருப்பத்தின் பேரில் நடக்குது.
எதனை இதனான் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இந்த காரியத்தை செய்யறதுக்கு சொக்கலிங்கண்ணா தகுதியானவங்கன்னு ஞானபிதா தேர்ந்தெடுத்தாங்க, அவர் செயல்பட்டிருக்காரு. அவ்வளோதான். இதில் வந்து வேற யாரும் பங்கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பொதுவாக வந்து கொல்லன் தெருவில் ஊசி விற்காதேன்னு சொல்லுவாங்க, நிறைகுடம் தழும்பாது குறைகுடம் கூத்தாடும்பாங்க. உண்மையை சொல்லணும்னா நான் குறைகுடமாக தான் இருக்கேன், கூத்தாட வந்திருக்கேன். குறை நிறைகள் இருந்தால் தயவு செஞ்சு எல்லாரும் பொறுத்துக்கோங்க. குடும்பம் வரையிலும் இது மாதிரியான நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதுக்கு நான் விரும்புறதில்ல. அண்ணா ரொம்ப வற்புறுத்தி கூப்பிட்டதால் சரி வரலான்னு வந்திருக்கேன் நான். என்ன காரணம்னா, முடிஞ்ச வரைக்கும் தனிமையில் இருந்து காரியம் சாதிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம். சத்சங்கம் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து பரிமாறிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. ஆனால் கால ஓட்டத்தில் பார்க்க போகும்போது சத்சங்கம் அப்படிங்கிறது வேறு மாதிரியாக வடிவம் மாறிடுச்சோன்னு தோணுது. மனம் போன போக்கில் ஆளுக்கு ஒன்று ஏதாவது ஒன்று சொல்லி கொடுத்துட்றாங்க. குறிப்பாக சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்களை கடைபிடிக்க வேணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் நிறைய பேருக்கு இல்லாமல் போயிடுச்சு. என்னை சந்திக்கக்கூடிய பலர் அல்லது எனக்கு மின்னஞ்சல் எழுதக்கூடிய பலர், ஐயா நான் சித்த வித்தியை உபதேசம் வாங்கியிருக்கேன் அப்படிம்பாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு என்ன வயசாகுது? உங்கள் மனைவி வித்தை வாங்கியிருக்காங்களா? இல்லைங்க வாங்கலை. என்ன காரணம்னா, அண்ணா உங்கள்கிட்ட கேட்டேன், நீங்கள் தரமாட்டேன்னு சொல்லிட்டீங்க, வேற ஒரு அண்ணா தீட்சை கொடுத்தாரு, அவர்கிட்ட வாங்கிட்டேன், என் மனைவி வித்தை எடுக்கலை, அவங்க இன்னமும் அசைவம் சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. இது மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய எங்கள் ஊருக்கு பக்கத்தில் தனியாமங்கலம் சுவாமியினுடைய பேரையே அந்த ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தில் வந்து ஒரு தடவை நடந்த கார்த்திகை விழாவில் நடவடிக்கை கிரமத்துக்கு மாறுபட்டு பட்டு உடைகள் உடுத்திக்கிட்டு தலை நிறைய பூ வச்சுட்டு கையில் வளையல் கொடுங்க அது மாதிரிலாம் வந்து அனாச்சாரமாக இருந்தாங்க. நீங்கள் வீட்டில் எப்படி இருந்தாலும் குறைஞ்சபட்சம் ஜபத்துக்கு வரும்போதாவது அந்த ஒழுக்கத்தை கடைப்பிடிங்க நம்ம சொன்னோம். அதை அவர் ஏற்கலை. சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்களை சுவாமி சிவானந்தர் சொல்லவே இல்லை, விஸ்வம் அவராக எழுதிக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை அவர் சொன்னார். அப்போ சிங்கமணி பிரம்மஸ்ரீ பாண்டியன் ஐயா கூட இருந்தாங்க, பிரம்மஸ்ரீ சுருளியப்பன் ஐயா இருந்தாங்க, ஆனால் பாலசுப்ரமணியன் அண்ணா வந்திருக்காங்க, அவங்களும் கூட இருந்தாங்க. ஸோ அவங்க போய் எத்தனை பேர் இருந்தும் கூட அவர் அதை ஏற்கலை. அதற்கு பிறகு சில காலத்துக்கு பிறகு வடகர சித்தாசிரமத்துக்கு போய் அங்கே ஆசிரமக்காரங்கள்ட்ட கேட்கும்போது, சுவாமிக்கு மாறுபட்டு இங்கே யாராலையும் செயல்பட முடியாது, நடவடிக்கை கிரமங்கள் சுவாமியினுடைய மேற்பார்வையில் சுவாமியால் பலமுறை திருத்தப்பட்டு தான் உருவாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற தகவலை சொன்னாங்க. இதை நான் ஏன் இங்கே சொல்ல வரேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு என்னென்னா வித்தை எடுக்கணும்னு ஆசை இருக்குது, ஆனால் நடவடிக்கை கிரமங்களை கடைப்பிடிக்கிறதுல யாருக்குமே உடன்பாடு இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வித்தை எடுக்கிறாங்க. அவர் வித்தை எடுக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் வரைக்கும் அசைவம் சாப்பிட்ருக்காரு. உடனே அவருக்கு வித்தை காமிச்சு கொடுத்துட்டாங்க. இன்னொருத்தர் ஒரு பொது ஜபத்தில் பார்க்கும்போது கழுத்தில் ருத்ராட்ச மாலை போட்டிருக்காரு, கையில் காப்பு போட்டிருக்காரு.
நெத்தியில் ஒரு நாமம் போட்டிருக்காரு, இதெல்லாம் போட்டு வந்து உட்காந்து காதில் கடுக்கன் மாதிரிலாம் போட்டிருக்காரு. நான் அவரை கேட்டேன், என்னங்க ஜபகாலில் இந்த மாதிரி வந்து உட்காந்துருக்கீங்கன்னு. அவருக்கு வித்தை கொடுத்தது சின்ன பையன். நான் தான் வித்தை கொடுத்தேன், அவர் போக போக பழகிடுவார் அப்படிங்கிறான். இது எந்த மாதிரியான புரிதல்னு தெரியல. இதுக்கு அவங்க சொல்லக்கூடிய விளக்கம் என்ன அப்படின்னா, வித்தைக்காக அவங்க ஏங்கிட்டு இருக்கிறாங்க, கொடுத்தாச்சுன்னா காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பக்குவப்பட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி விளக்கம் சொல்கிறாங்க. இந்த மாதிரியான கருத்துக்களில் வந்து எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடு கிடையாது. இது சம்மந்தமாக நான் சொக்கலிங்க நாட்டை பல தடவை பேசியிருக்கேன். இன்னைக்கு சத்தியமூர்த்தி அண்ணா வரல, தஞ்சாவூர் தான், அவங்க அடிக்கடி ஃபோன் பண்ணி பேசுவாங்க, அவங்கள்ட்ட நான் பேசியிருக்கேன். நான் ஏன் இன்னைக்கு இந்த நடவடிக்கை கிரமத்தை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, மற்றவங்க எப்படி இருந்துட்டு போகிறாங்க, வித்தை காமிச்சு கொடுக்குறவங்களாவது குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு அதை அறிவுறுத்தணும். கணவன் மனைவி சேர்ந்து தான் வித்தை எடுக்கணும், குறைந்தபட்சம் 10 கட்டளைகளையாவது இங்கே கடைப்பிடிக்கணுங்கிறத சாமி சொல்லியிருக்காங்க. அது யாருமே செய்கிறதில்ல. சின்ன சின்ன பையங்கள்லாம் வந்து மற்றவங்க வித்தை காமிச்சு கொடுக்குறாங்க, வித்தைன்னு ஏதோ வந்துடுறாங்க. அவங்க என்ன விளக்கம் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சித்த வித்தையை வந்து பெற்றவங்க யாருக்கு வேணுமானாலும் காமிச்சு கொடுக்கலாம்னு அப்பா சொல்லியிருக்காங்க, அதனால நான் எனக்கு தெரிஞ்சிச்சு, நான் மற்றவங்களுக்கு காமிச்சு கொடுத்தேன், நான் சாமி சொன்னபடி தான் செய்தேன்னு சொல்கிறாங்க. சரி, கொடுத்துட்டீங்க, அதுக்கு பிறகு அவங்களுக்கு சந்தேகம் ஏற்படுது, அதுக்கு விளக்கம் சொல்ல தெரியல. இப்போ என்ன தொடர்பு கொள்ளக்கூடியவங்கள பல பேர் வித்தை எடுத்திருக்காங்க, என்கிட்ட சந்தேகம் கேட்பாங்க, நீங்கள் என்ன போல அடிப்படையான விஷயத்தை கேட்குறீங்களே, இதுக்கு முன்னால் வந்து உங்களுக்கு வித்தை காமிச்சு கொடுத்தவங்க இதெல்லாம் சொல்லலையா அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை, நான் உங்களை தான் மானசீக குருவாக வச்சுருக்கேன், அவங்க எனக்கு வித்தை கொடுத்தவங்க மட்டும்தான் அப்படிங்கிறாங்க. இது தவறான ஒரு மனப்போக்கு. இந்த உலகத்தில் எல்லாருக்கும் பெரியவங்கன்னு யாருமே கிடையாது, எதுவுமே தெரியாதவங்கன்னு யாரும் கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஆற்றல் ஒளிஞ்சிருக்கும். சிலர் வெளிப்படுத்துகிறாங்க, சிலர் வெளிப்படுத்துறது இல்லை. இப்போ இங்கே உட்கார்ந்துருக்கக்கூடிய சித்த வித்யார்த்திகளை பல பேர் வந்து நல்ல நிலையை எட்டி பிடிச்சவங்களும் இருப்பீங்க. ஆனால் யாரும் வெளியில் காமிச்சுக்கிறது இல்லை. எங்களை மாதிரி அரைகுறை தான் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்குது. இங்கே வந்து உட்காந்ததுனால வந்து எல்லாம் பெரிய ஆள் கிடையாது. ஏதோ என்னுடைய கருத்துக்களை நான் சொல்கிறேன். சாமி தெளிவாக சொல்லியிருக்காங்க, சித்த வித்தியார்த்திகள் நடவடிக்கிறவங்களை முறையாக கடைப்பிடிக்கிறவங்களை தான் நான் பார்ப்பேன், மற்றவங்களை பற்றி எனக்கு யாதொரு சிந்தனையோ சரத்தையோ இல்லைன்னு சாமி சொல்லியிருக்காங்க. வித்தை எடுத்துட்டோம்னா ஜெயிக்கணும், தோற்று போகக்கூடாது. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இது ஏதோ ஒரு பொழுதுபோக்காக பல்கலைக்கழகங்களில் கல்லூரிகளில் படித்து வாங்கின பட்டம் மாதிரி போட்டுக்கிறாங்க. சில பேர் என்கிட்ட வந்து பேசும்போது பெருமையாக சொல்லுவாங்க, நான் சகஜ மார்க்கம் போய் வந்திருக்கேன், மனவளக்கலை போய் வந்திருக்கேன், விபாச்சனா தியானம் கற்றுட்டு வந்திருக்கிறேன், இப்போ சித்த வித்தியை தீட்சை வாங்கியிருக்கிறேன், ஏதாவது ஒன்றில் உருப்படியாக தேறி இருக்கியான்னு கேட்டால் எதுலேயுமே இல்லை. இப்படி நாலா பக்கமும் வந்து மனத்தை செலுத்தி பல பேர் வீணாக போயிட்டுருக்கிறாங்க. உங்களுக்கு தேவையான தியான முறை எதுன்னு தேர்ந்தெடுக்கிறதுக்கு உங்களுக்கு 100 விழுக்காடு உரிமை இருக்குது. ஆனால் ஒன்றை தேர்ந்தெடுத்தாச்சுன்னா அந்த ஒன்றை உறுதியாக பற்றி பிடிச்சு பயணிக்கணும். மனம் போன போக்கில் இன்னைக்கு இதை கற்றுக்கிட்டு நாளைக்கு அதை கற்றுட்டேன்னு போயிடுறது தவறாக போயிடும்.
அதே மாதிரி சித்த வித்தியார்த்திகளுக்குள்ள வந்து பொதுவாக வந்து ஒரு கருத்து இருக்குது. 18 சப்தகதிகள் கற்றுக்கிட்டா மாத்திரம்தான் ஜெயிக்க முடியும், இல்லை ஜெயிக்க முடியாது, தோற்று போயிடும்னு சொல்லி சப்தகதிகளை கற்றுக்கிட்டு பப்ளிக் பிளேஸில் உட்காந்து சப்தகதி பண்ணுறதையும் பார்த்துருக்குறோம். சில பேர் சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். அப்படி உங்களை அதை கற்றுக்கிட்டு செய்யணும்னா நீங்கள் வரைக்கும் தனிமையில் உங்கள் வீட்டில் ஒரு ஓரத்துல இருந்து அதை பண்ணிக்கோங்க, பொது இடங்களில் அதை பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத பல பேர் சொன்னாலுமே அதை யாரும் ஏற்கிறது இல்லை. இந்த மாதிரி நான் ஏதாவது பேசிடுவேன் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் கூடுமான வரைக்கும் எந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிறதுக்கு விரும்புறதில்லை. இப்போ இந்த நிகழ்ச்சியில் வந்து அண்ணா பேர் போட்டாங்க, நான் வரேன்னு சொன்ன உடனே உடனே எனக்கு ஒரு 4-5 இடத்துலேருந்து ஃபோன் கால்ஸ், நாங்கள் கூப்பிட்டோம் வரமாட்டேன்றீங்க, சொக்கலிங்க அண்ணா கூப்பிட்டா மட்டும் போகிறீங்க அப்படின்னு ஒரு இருக்குது. நான் வெளிப்படையாக சொல்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி, ஏன்னா நான் எங்கேயும் போக விரும்பலை, நான் உண்மையை சொல்கிறேன் நான். ஏன்னா பெருசாக வந்து பல பேர் முன்னால் வந்து பேசுகிற அளவுக்கு எனக்கு இன்னும் தகுதி வந்துருச்சுன்னு நான் உணரலை. நான் இன்னும் என்னை தகுதியாக்கிக்கிற முயற்சி பண்ணுறேன். பெரிய அளவுக்கு எனக்கு இன்னும் அதில் தகுதி வந்துடல. ஏதோ வலையொலியில் வந்து ஒளி வாங்கியை பிடிச்சி பேசிட்டா மாத்திரம் ஒருத்தர் ஞானி ஆகிட முடியாது. வெறும் தோற்றப்பொழிவால் மாத்திரம் ஒருத்தர் ஞானியாக முடியாது. நிறைய பேர் இது மாதிரி தான் இருக்கிறாங்க. இப்போ சாதாரண பார்த்தீங்கன்னா காஷாய உடை பூண்டு ருத்ராட்சம் தரித்து பெருசாக ஜடாமுடி வச்சுட்டுலாம் நிறைய பேர் வர்றாங்க. திருவண்ணாமலையிலேருந்து என்னை பார்க்கறதுக்கு ஒரு 3 பேர் வந்திருந்தாங்க. 3 பேருமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தலைக்கு மேலே ஒரு 2 அடி உயரத்துக்கு கொண்டை போட்டிருக்காங்க. கழுத்து நிறைய ருத்ராட்ச கொட்டை, காவி வஸ்திரம், நல்லா ஜவ்வாது பூசி மணக்க மணக்க சென்ட் அடித்து அவ்வளோ சூப்பரான ஒரு தோற்றத்தில் வந்து உட்காந்துருக்காங்க. என்ன விஷயமா என்னை பார்க்க வந்தீங்கன்னா எனக்கு வாசி கற்றுக் கொடுங்கன்னாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னையா இவ்வளோ பயங்கரமாக மேக்கப் பண்ணி வந்திருக்கிறீங்க, வாசி கற்றுக் கொடுங்க, அப்போ இது வரைக்கும் நீங்கள் என்ன தான் பண்ணீங்க? நான் கோயிலுக்கு போவேன், உழவார பணி பண்ணுவேன், பஜனை பாடுவேன், அங்கே சாப்பாடு கொடுப்பேன், வாங்கி சாப்பிடுவேன், கோயில் கோயிலாக போயிட்டுருக்கேன் அப்படின்றாங்க. இந்த நிலையில தான் அவங்க இருக்காங்க. நீங்கள் என்கிட்ட வித்து எடுக்கணும்னா நான் சொல்கிறத நீங்கள் கேட்டால் மட்டும்தான் வித்தை கொடுப்பேன்னு சொன்னேன். என்ன செய்யணும்னு கேட்டார். முத போய் தலையை மொட்டை அடிச்சிரு, ஒரு வெள்ளை வேஷ்டி வெள்ளை துண்டை கட்டிட்டு என்கிட்ட வா, இல்லைன்னா வராத போ அப்படின்னு சொல்லிட்டேன். நான் இதெல்லாம் எடுத்துட்டேன் அப்படின்னு என்னை யாரும் மதிக்க மாட்டாங்க, அடிச்சு போடுவாங்க அப்படின்னாரு. அப்போ நீ அப்படியே போயிரு, நீ சுடுகாட்டுக்கான ஆள், சமாதிக்கான ஆள் கிடையாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டேன். நான் ஏன் இதை இங்கே சொல்ல வரேன்னா, நம்ம பார்க்குறோம், நம்ம பார்க்கக்கூடிய பார்வையில் பகட்டாக மேக்கப் போட்டு இருக்கக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அத்தனை பேர் வந்து முறையாக வாசியை பற்றியோ அல்லது வந்து ஜீவகாருண்யத்தை பற்றி புரிஞ்சிருக்கிறாங்களான்னா இல்லை. ஏதோ அவங்க தோற்றத்தை மாத்திரம் மாற்றி வச்சுட்டு சில வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். நம்மள பல பேர் இந்த தவறை செஞ்சிடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு திண்டுக்கல் பக்கத்துல இருந்து சித்த வித்தியார்த்தியில் ஒரு 10-15 பேர் என்ன ஒரு தடவை சந்திக்க வந்திருந்தாங்க. வந்திருந்தப்ப சென்னையில் வந்து நம்ம சித்த வித்திக்கு அப்பாற்பட்டு வேற யாரோ ஒருத்தர் வித்தை காமிச்சு கொடுக்குறாரு, அங்கே போய் இதை கண்டதெல்லாம் கற்றுட்டு வந்து ஆள் 10,000 ரூபா கொடுத்து அதை கற்றுட்டு வந்தேன்னு சொன்னாங்க. இது மாதிரியா தவறி போயிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு மாயை உருவாக்கப்பட்டிருக்கு.
இந்த வித்தை பண்ணுன்னா அது கிடச்சிரும் இது கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மாயை. நீங்கள் எவ்வளோ வருஷமாக வித்தை பண்ணுறீங்க, உங்களுக்கு சித்தெல்லாம் வந்துருச்சா, நீங்கள் மரத்தில் தேங்காய் வர வைப்பீங்களா மாங்காய் வர வைப்பீங்களான்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. நான் அந்த சித்த வித்தை தீட்சை எடுத்தாச்சுன்னா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டு வர்றவங்களும் இருக்காங்க. ஐயா இந்த வித்தை எடுத்துட்டாச்சுன்னா நாங்கள் வந்து காளியை வசப்படுத்த முடியுமா, நாங்கள் புதையல் எடுக்க முடியுமா பூமியிலேருந்து? ஆனால் நிறைய பேர் பண்ணுறாங்களே, நீங்கள் பண்ண மாட்டேன்றீங்க, சாமியாரெல்லாம் நிறைய பேர் பண்ணுறாங்களே அப்படின்னு கேட்குறவங்களா இருக்காங்க. சித்த வித்தை எதுக்காக பண்ணுறோன்னு தெரியாமலே பயிற்சி பண்ணுறவங்களும் நிறைய இருக்காங்க. சித்த வித்தை ஏன் செய்யணும்னா அவரவருடைய ஆன்மாவை மேன்மைப்படுத்திக்கிறதுக்காக மாத்திரம்தான் இந்த சித்த வித்தையை தவிர மற்றவங்களை பயப்படுத்துறதுக்காகவோ மற்றவங்களுக்கு முன்னால் தன்னை ஆடம்பரமாக காமிச்சுக்கிறதுக்காகவோ இந்த வித்தை கிடையாது. நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சித்த வித்தியார்த்திகளுக்கும் சொல்லி அறிவுறுத்துங்க. ஏன்னா அவங்க வேற யாரும் இல்லை, நம்ம சகோதர சகோதரிகள் தான். அவங்களுக்கு சொல்லக்கூடிய கடமை நமக்கு இருக்கு. ஆகையினால இந்த சித்த வித்தை பயிற்சி செய்யக்கூடியவங்க, இப்போ தஞ்சாவூர் சத்தியமூர்த்தி அண்ணா அடிக்கடி சொல்லுவார், இவங்க சித்த வித்தியார்த்திகள் கிடையாது, சித்த வித்தை உபதேசம் பெற்றவர்கள், இவர்கள் இன்னும் சித்த வித்தியார்த்தி ஆகலைன்னு சொல்லுவார். அவர் அடிக்கடி இந்த வார்த்தையை பயன்படுத்துவார். ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னா, இல்லை நான் இன்னும் அவங்க பக்கத்துக்காரங்க அப்படி தான் இருக்காங்க அப்படிம்பார். ஆக இந்த சித்த வித்தை அப்படிங்கிற இந்த ஒரு அரிய பெரிய கலை சுவாமியால் இரக்கத்தின் பேரால நமக்கு கொடுக்கப்பட்டது. எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய நூல்களை வந்து நான் ஆராய்ச்சி செய்து பார்த்துருக்கிறேன். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சாமி சொன்ன வித்தியத்தை தான் சொல்லியிருக்காங்க. என்னுடைய வலையொலியில் அதை நான் தொடர்ந்து சொல்லியிருக்கேன். சித்த வேதம் படிச்சிருந்தா மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சித்தர்கள் சொல்லியிருந்த நூல்களுக்கான கருத்தை புரியும், இல்லைன்னா புரியவே புரியாது. ஆகையினால இந்த வித்தைக்குள்ளே வந்துட்டீங்கன்னா நீங்கள் வேற எதையும் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. சித்த வேதத்தை முழுமையாக படித்தா போதும். அது மாத்திரம் போதாது, விசுவாசம், சுவாமி மேலே வைக்க வேண்டிய விசுவாசம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சுவாமி சிவானந்த மேலே விசுவாசம் வச்சுட்டு அப்புறம் மாறி மாறி ஒவ்வொருத்தட்டியாக போய் சந்தேகம் கேட்டுட்டு இருந்தால் தவறாக போயிடும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய வித்தையினுடைய சந்தேகங்களை உங்களுக்குள்ளேயே கேளுங்க. கையில் இருக்கிற சித்த வேதத்தை எடுத்து படிச்சு பாருங்க. உங்க கேள்விக்கான பதில் அது உள்ளிருந்து நிச்சயமா வரும். எல்லாருக்குமே அது கிடைக்கும். முதல் தடவை படிக்கும்போது சித்த வேதத்துல கொஞ்சம் கருத்துக்கள் புரியும். திரும்ப திரும்ப நீங்க படிக்கும்போது அது உள்ள இருந்து புதுசு புதுசாக கருத்துக்கள் வந்துட்டே இருக்கும். இது அனுபவத்துல பார்த்தவங்க தெரியும். நிறைய பேர் சித்த வேதம் வாங்கி வச்சதோட சரி படிக்கவே மாட்டாங்க. ஏதோ கொஞ்ச நேரம் வித்தை பயிற்சி பண்ணுவாங்க. இது மாதிரி அண்ணா மாதிரியா அங்கங்கே விழா நடத்தக்கூடிய இடங்களுக்கு பயணம் பண்ணுறதும் அப்படி போய் வர்றதுமாவே சில பேர் இருக்கிறாங்க. வேற நம்மளை சந்திக்கிறது பார்த்தீங்கன்னா வயசானவங்களா இருப்பாங்க. எனக்கு வித்தியில் வந்து எனக்கு சிலது சரியாக புரிய மாட்டேங்குது, நிச்சயம் வர மாட்டேங்குது, எனக்கு சொல்லிக் கொடுங்கெல்லாம் கேட்பாங்க. நமக்கு அவங்கள பார்க்கும்போது பாவமாக இருக்கும். ஏன்னா ஒருத்தரை போய் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு என்னையோ இல்லை சொக்கலிங்க அண்ணாவையோ இல்லை கருசாமி அண்ணாவையோ கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் கேட்க வேண்டியது உங்களுக்குள்ளே தான் கேட்கணும். அடங்கிய மனமே சத்குருன்னு சாமி சொல்லியிருக்காங்க. எங்களால் உங்கள் கேள்விக்கு பதில் சொல்ல முடியும்னா உங்களாலேயும் உங்களுக்கான பதிலை கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் தேடலை, நாங்கள் தேடி இருக்கிறோம். இவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை. ஆகையினால கூடுமான வரைக்கும் சித்த வித்தியார்த்திகள் மற்றவங்கள்ட்ட போய் அறிவுரை கேட்கறதையோ, நான் இப்படி பண்ணுறேன் எனக்கு என்ன கிடைக்குங்கிற மாதிரி கேட்கறதையோ தவிர்த்துருங்க. ஏன்னா அவங்க உங்களை தவறாக வழிகாட்டி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. சொல்லப்போனால் நீங்கள் சாயந்தரம் வரைக்கும் நான் பேசுகிற மாதிரி ஆகி போயிடும், அவ்வளோ இருக்கிறதில்ல. நான் என்ன சொல்ல வரேன்னா, சுவாமி மேலே விசுவாசம் வைங்க. வித்தை பயிற்சி பண்ணுறதுல வந்து முழுமையான புரிதலோட பயிற்சி பண்ணுங்க.
இதை ஒரு சாதாரண விளக்கமாக நம்ம சொல்லலாம். நம்ம பாதை வழியாக போயிட்டு இருக்கிறோம். வேலி அடைப்புக்கு பக்கத்தில் ஒரு மாமரத்தோப்பு, இப்போ லிங்கவாடி பாலமேடு பக்கம்லாம் மாமரங்கள் இருக்குது. மரம் கொஞ்சம் உயரமாக இருக்குன்னு வச்சுக்குவோம். இவரால் எட்டி பிடிக்க முடியாத உயரமாக இருக்குது. இவருக்கு மாங்காய் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. இவர் என்ன செய்வார்? வீதியில் கிடக்கிற கல் எடுத்து எறிவார், மாங்காய் விழாது. மறுபடியும் ஒரு கல் எடுத்து எறிவார், மாங்காய் விழாது. 10 கல் எறிஞ்சாலும் விழாது. இதை நம்ம எடுக்க முடியாது போல இருக்குன்னு போயிடுவார். அதே கிராமத்தை சேர்ந்த ஒரு சின்ன பையன் கையில் ஒரு உண்டை உள்ள வச்சுட்டு வருவான். என்னங்க உங்களுக்கு மாங்காய் வேணுமா அப்படிம்பா. குறி பார்த்து ஒரு சின்ன கல் அடிப்பான், மாங்காய் கீழே விழுந்துரும். இந்த ரெண்டு பேர்ல யார் புத்திசாலின்னு கேட்டீங்கன்னா, உண்டை வச்சு ஒத்த கல் அடிச்சவன் தான் புத்திசாலி, 10 கல் அடிச்சவன் புத்திசாலி இல்லை. அதுபோல இந்த சித்த வித்தையை பயிற்சி பண்ணணும்னா கூர்மையாக பார்த்து பயிற்சி பண்ண தெரியணும். புருவ மத்தியில் நிறைய பேர் இந்த இடத்துல நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இது புருவ மத்தி இல்லை. உள்நாக்கு தொங்கக்கூடிய இடத்துல இருந்து அவரவர் கை கட்டவரல் உயரத்துல மேல இருக்கக்கூடிய இடம் தான் புருவமத்தி. இதை சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க, நம்ம சாமி சிவானந்த பரமஹம்சர் சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல மனதை கொண்டு போய் நிறுத்தணும். மனதை கொண்டு போய் நிறுத்துறதுக்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி வாசி மாத்திரம்தான். நமக்கு அப்பா காமிச்சு கொடுத்த மாதிரியா வந்து கெதி பயிற்சி பண்ணணும். கெதி பயிற்சி வந்து சரியா வந்து பண்ணணும். எப்படி செய்யணும்னாக்க, ரொம்ப நேரம் மேலே ஏற்றணும், ரொம்ப நேரம் கீழே இறக்கணும். ஏற்றுற நேரத்தை காட்டிலும் இறக்குற நேரம் அதிகமாக இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை சரியா செய்யலை அப்படின்னாக்க உங்களுக்கு பயிற்சி வந்து முழுமையாக வசப்படாது. மெதுவாக ஏற்றுறீங்களா, எவ்வளோ நேரம் ஏற்றுனீங்களோ அதை போல் 2 அல்லது 3 மடங்கு மெதுவாக நீங்கள் காற்றை கீழே இறக்கணும். இப்படி சரியாக செஞ்சீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிடும். யாரையும் கேட்க வேண்டாம். எனக்கு எப்படி இது புரிஞ்சிச்சுன்னு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். அவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கே புரிய ஆரம்பிச்சிடும். இந்த வித்தையினுடைய மகத்துவம் அதுதான். யாரும் சொல்லிக் கொடுக்காம தனக்கே தானாக புரியக்கூடியது. ராமலிங்க வள்ளலார் சொல்வார், ஆய கலைகள் 64 ஓதாமல் உணரப் பெற்றேன் அப்படிம்பார். எப்படி அவரால் முடிஞ்சது? இதை நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அவருக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சா நம்ம அவர்கிட்ட போய் கேட்டுக்கோன்னு போகக்கூடாது. அவரால் தனக்கு தானே புரிஞ்சுக்கிற முடியும்னா நம்மாலேயும் முடியும். ஏன்னா எல்லோருக்குள்ளேயும் இருக்கிறது ஏக பராபரம். ஆண்டவனுடைய சக்தி அல்லது பராபர சக்திங்கிறது எல்லோருக்குள்ளேயும் இருக்கு, உங்களுக்குள்ளேயும் இருக்கு. மனிதர்கள் உள்ள பெரிய மனுஷன் சின்ன மனுஷன் யாரும் கிடையாது. ரொம்ப சின்ன வயசா இருப்பாங்க, வித்தை எடுத்து ஒரு வருஷம் ஆயிருக்கும், அவங்க சமாதி ஆயிருவாங்க. நல்ல நிலையில் சமாதி ஆயிருப்பாங்க. இதெல்லாம் அண்ணா மாதிரி உள்ளவங்க அனுபவத்தில் பார்த்துருக்குறாங்க. ரொம்ப வயசாகி சமாதி ஆயிருப்பாங்க, கை காலில் விரைச்சு போய் மடக்க கூட முடியாம அப்படி கொண்டு போய் சமாதி வச்சதெல்லாம் இருக்கு. இதுல வயது முக்கியம் இல்லை, எத்தனை வருஷ காலம் பயிற்சி பண்ணினாங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி பயிற்சி பண்ணினாங்கிறது தான் முக்கியம். நீங்க பயிற்சி பண்றீங்களா? சிலர் என்ன செய்யறாங்கன்னாக்க, 1.5 மணி நேரம் பயிற்சி பண்ண, 2 மணி நேரம் பயிற்சி பண்ணணும். ஐயா என்னால் முடியல, நான் ஒரு 15 நிமிஷம் தான் பயிற்சி பண்ணினேன். 15 நிமிஷம் பயிற்சி பண்ணவர் முழு சிரத்தையோட பண்ணினாருன்னா 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் பயிற்சி பண்ணவருக்கு கிடைச்ச அத்தனை ஆற்றலும் அவருக்கு கிடைக்கும். இதை நான் சொல்றதால நீங்க 15 நிமிஷம் பயிற்சி பண்ணுங்க நான் சொல்றதா அர்த்தம் இல்லை. எனக்கு நேரம் இல்லை, என்னால் அவ்வளவுதான் பண்ண முடிஞ்சுங்கிறவங்க வருத்தப்படாதீங்கன்னு சொல்ல வரேன். காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க பயிற்சி பண்ணக்கூடிய நேரத்தை அதிகப்படுத்திக்கலாம். அதுல ஒன்றும் பெரிய கஷ்டம் ஒன்றும் கிடையாது. வித்தையை புரிஞ்சு பண்ணுங்க, விரும்பி பண்ணுங்க. அதுக்கு முன்னால ஜீவகாருண்யம்ங்கிறத சரியா தெரிஞ்சு பண்ணுங்க. ஜீவகாருண்யம்ங்கிறது மற்ற உயிர்களை கொல்லாம இருக்கிறது ஜீவகாருண்யம் இல்லை. உங்க உடலை நீங்க ஜீவகாருண்யம் பண்ணி காப்பாற்றணும். உங்க உடலை நீங்க முதல்ல காப்பாத்துக்க, மற்றதை அப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா மனிதர்கள் உடலுக்குள்ள ட்ரில்லியன் கணக்கான நுண்ணுயிர்கள் இருக்கு. நம்ம குடலுக்குள்ள வந்து ஏராளமான நுண்ணுயிர்கள் இருக்கு. நம்ம சாப்பிட்ட கழிவுகளை அந்த நுண்ணுயிர்கள் தான் வந்து செமிச்சு கொண்டு போகுது. மருத்துவ சாஸ்திரம் இதை தெளிவாக சொல்லுது. அப்போ நீங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடு உங்க ஒருத்தருக்காக மாத்திரம் இல்லை, உங்க உடலுக்குள்ள ஒரு உலகமே இருக்குது. A human body is a universe. உங்க உடலே வந்து ஒரு உலகமாகவே இருக்கு. உங்க உடலுக்குள்ள வந்து அவ்வளோ உயிர்கள் இருக்கு. அத்தனை உயிர்கள் நீங்க காபந்து பண்ணணும். அப்ப கண்ட உணவையும் சாப்பிட்டோம்னா உள்ள இருக்கிற உயிரெல்லாம் திட்டும், அட பாவி எதையோ ஒன்று போட்டியாடா, நான் கடந்து கஷ்டப்படுறேன்டா அப்படின்னு. அப்போ ஜீவகாருண்யம்ங்கிறது உங்களுடைய ஜீவனை காப்பாத்துறதே அல்லாது மற்ற உயிர்களுக்கு வந்து நான் காக்காய்க்கு சாப்பாடு வச்சேன், குருவிக்கு சாப்பாடு வச்சேன், கொக்குக்கு சாப்பாடு வச்சேன், அதெல்லாம் ஜீவகாருண்யம் இல்லை. முதல்ல நீங்க உங்களை பார்த்துக்கோங்க, அந்த உயிர்கள் அதுவாகவே பழைச்சிக்கும். சுவாமி விவேகானந்தர் சொல்லுவார், ஒரு எறும்பு கூட உன்னால் பிழைத்தது என்று சொல்லாதே, நீ உதவி இருக்காவிட்டாலும் அந்த எறும்பு பிழைத்துக் கொண்டுதான் இருக்கும். இந்த உலகில் உருவாக்கப்பட்ட அனைத்து உயிர்களும் பிழைத்துக் கொண்டுதான் இருக்கின்றன, நீ அதற்கு உதவாவிட்டாலும் அவை பிழைத்துக் கொண்டிருக்கும் சொன்னார். ஏன் இதெல்லாம் பெரியவங்க சொன்னாங்க அப்படின்னா, நமக்குள்ள வந்து ஒரு குழப்பம் வருது. ஐயோ நம்ம சாப்பாடு கொடுக்க சொன்னாங்களே ஜீவகாருண்யம், நமக்கு 4 கொக்குக்கு சாப்பாடு போடுவோம், காக்காய்க்கு சாப்பாடு போடுவோம், அது செய்யறதுனால மாத்திரம் வந்து எதையும் நம்ம சாதிச்சிட போறதில்லை. நாம செய்ய வேண்டியது நமக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவனை காப்பாற்றணும். அரிதிலும் அரிதாக கிடைச்ச இந்த மானிட உடல், இந்த உடல் மாத்திரம்தான் முத்தி பெறதுக்கு தேவையான எல்லா வகையான அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு கருவி. இது ஒரு எந்திரம். இந்த எந்திரத்தை பயன்படுத்தி ஆத்மாவுடைய பிரகாசத்தை அதிகப்படுத்தணும். இந்த எந்திரத்தை இழந்துட்டீங்கன்னா திரும்ப இந்த எந்திரம் கிடைக்குமாங்கிறதுக்கு எந்த உத்தரவாதம் இல்லை. மறுபடியும் கழுதையா பிறக்கலாம், நாயா பிறக்கலாம், பூனையா பிறக்கலாம். எப்படி பிறக்க போறோங்க நமக்கு தெரியாது. ஆனா கிடைச்சிருக்கக்கூடிய இந்த பிறவியை பயனுடையதாக மாற்றி இந்த பிறவியில இப்பவே ஜெயிக்கிறதுக்கான வேலையை தொடங்கிடணும். முடிஞ்ச வரைக்கும் பயிற்சியை தனிமையில் செய்யுங்க. கூட்டம் கூட்டமா உட்காந்து பண்ணாதீங்க. நான் கும்பலா உட்காந்து பயிற்சி பண்ணினா தான் ஆகும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ சென்னையிலேருந்து ஒரு சித்த வித்தியார்த்தி என்னை தொடர்பு கொண்டு பேசினார். அவருக்கு பயிற்சி பண்ணா சப்தகதியா பண்ணா தான் பிடிக்குமா, மற்றவங்களுக்கு இடைஞ்சலா இருக்குன்னு சத்தம் போட்டாங்களா, என்னையா அவ்வளோ சத்தமாக பயிற்சி பண்ற, இப்படி பண்ணாத எங்களுக்கு இடைஞ்சலா இருக்கு அப்படின்னு. அவங்க சொன்னது எனக்கு இடைஞ்சலாச்சு, நான் வீட்டில் உட்காந்து பயிற்சி பண்றேன் அப்படின்னாரு. நான் ஏன் சொல்றேன்னா, ஒவ்வொருவருக்கும் எப்படி பயிற்சி செஞ்சா உங்களுக்கு அது அனுபவம் ஆகும்னு ஒரு கணக்கு இருக்கும். ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய அனுபவம் இன்னொருத்தருக்கு இருக்குங்கிற அவசியமே இல்லை. நான் பயிற்சி பண்ணக்கூடிய முறை ஒன்றா இருக்கும், சொக்கலிங்க நான் பயிற்சி பண்ற முறை ஒன்றா இருக்கும், கருப்சாமி நான் பயிற்சி பண்ற முறை ஒன்றா இருக்கும். எல்லாரும் ஒரே மாதிரி பயிற்சி பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. நீங்க வித்தையில ஜெயிக்கணும்னா உங்களுக்கான சரியான விடயத்தை கண்டுபிடிங்க. எந்த ஆசனத்துல உட்காரணுங்கிறத கண்டுபிடிங்க. எந்த ஆசனத்துல உட்கார்ந்து அதிக நேரம் முதுகு வளையாம இருக்கும், எவ்வளவு நேரம் உட்கார்ந்து நம்ம கால் வலிக்காம இருக்கிற எந்த ஆசனம் சரியா வரும்னு நீங்க தான் தேர்ந்தெடுக்கணும். அர்த்த பத்மாசனம், வீராசனம், சுகாசனம், மச்சியாசனம் அப்படிலாம் போகாதீங்க. உங்களுக்கு எது பொருத்தமா இருக்குன்னு கண்டுபிடிங்க. இல்ல உங்களால உட்கார்ந்து பயிற்சி பண்ண முடியலையா, இது மாதிரி ஒரு நாற்காலியை போட்டு உட்கார்ந்து பயிற்சி பண்ணுங்க. முதுகு நேரா வச்சுக்கிறோம். ஐயா என்னால நாற்காலி போட்டு உட்கார முடியல, ஒரு வெள்ளை வஸ்திரத்தை விரிச்சு மல்லாந்து படுத்துருங்க. படுத்துட்டு பயிற்சி பண்ணுங்க, தாராளமா பண்ணலாம். உங்களுக்கு முதுகு நேரா இருக்கணுங்கிறது மாத்திரம் தான் முக்கியம். மனசு புருவ மத்தியத்துல நிக்கணும். நீங்க எந்த பொசிஷன்ல வேணும்னா இருந்துக்கலாம். ஏன்னா பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க, என்ன வேலை செஞ்சாலும் இந்த வித்தையை செஞ்சுக்கிட்டே வேலையை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால வித்தை பயிற்சி பண்றதுக்கு சித்த வித்தியார்த்திகள் உங்களுக்கான ஒரு டிசைன் நீங்களே உண்டாக்கிக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக ஒரு டிசைன் இருக்கட்டும். உங்களுக்குன்னு தனித்தனியான ஒரு அடிப்படை உருவாக்கிக்கோங்க. உங்க மனைவிக்கு இருக்கக்கூடிய ஐடியா உங்களுக்கு இருக்காது, உங்களுக்கு அவங்களுக்கு இருக்காது. அவங்க செய்யக்கூடிய முறை நீங்க செய்யக்கூடிய முறை ஒன்றா கம்பேர் பண்ணாதீங்க. இப்படி செய்யணும்னு ஒருத்தரை வந்து திருத்துற வேலையும் பார்க்காதீங்க. நீயே பயிற்சி பண்ணுப்பா, உனக்கு வந்துடும், உனக்கான ஐடியாவை நீயே உண்டாக்குன்னு சொல்லி கொடுங்க. அதுதான் சரியா இருக்குமே தவிர ஒருத்தருடைய ஐடியாவை கேட்டு இன்னொருத்தர் பயிற்சி பண்ணணும்னு போனா நிச்சயமா நம்ம தோத்து போயிடுவோம். என்ன ஐயா அப்படி சொல்றான்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் என்னுடைய அனுபவத்துல சொல்றேன். அவரவர் அவரவருக்கான பயிற்சி முறையை அவரவர் தான் கண்டுபிடிக்கணும், நீங்க கண்டுபிடிக்கணும். ஏன்னா எண்ணற்ற சித்தர்கள் பார்த்துருக்கிறோம், 18 சித்தர்கள் பெரியவங்க சொல்லியிருக்கிறோம். அவங்களோட வழிகாட்டுதல் படி வந்தவங்கள பல கோடி சித்தர்கள் இருக்கிறதாக நம்ம நூல்களை பார்க்கிறோம். அப்ப அத்தனை பேரால இது சாதிக்க முடிஞ்சா நம்மளாலேயே முடியாது. நம்ம அந்த கூட்டத்துல ஒருத்தர் தானே, வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபு, நம்ம அந்த மரபுலாம் வந்திருக்கிறோம். ஆகையினால முயற்சி பண்ணுங்க, நிச்சயமா உங்களாலேயே முடியும். கூடுமான வரைக்கும் மற்றவங்களை போயிட்டு ஆலோசனை கேட்கறத விட்டுருங்க. நடவடிக்கை கிரமங்களை முடிஞ்ச வரைக்கும் கடைப்பிடிங்க. பயிற்சி நேரத்தை உங்களுக்கு தகுந்தபடியே மாத்திக்கோங்க. கோடை காலங்கள்ல அதிக நேரம் பிராணாயாமம் பண்ணாதீங்க. உடம்பு வியர்த்துருச்சுன்னா பிராணாயாமத்தை நிப்பாட்டி நிஷ்டைக்கு போயிடுங்க. ஒரு மணி நேரம் பிராணாயாமம் பண்ணணுமே மல்லு கட்டி உட்காந்து பண்ணாதீங்க. ஏன்னா நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படும், அதனால பல பிரச்சனைகள். ஏன்னா சாமியே சொல்லியிருக்காங்க, எவ்வளவு நேரம் பயிற்சி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. உன் உடல்ல வியர்வை ஏற்படுறது வரைக்கும் பிராணாயாமம் பண்ணு, அதுக்கப்புறம் நிஷ்டை பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வரக்கூடிய கோடை காலத்துல பிராணாயாமத்தை குறைச்சு நிஷ்டையை அதிகப்படுத்திக்கோங்க. நிஷ்டை அனுபவமாக்குறதுக்காகத்தான் பிராணாயாமே தவிர பிராணாயாமத்தையே செஞ்சுட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. கிடைச்சிருக்கிற இந்த உடலை, அருமையான உடல், பராபரம் இரக்கத்தின் மேல் நம்ம கொடுத்த உடல், இந்த உடலை நல்லபடியா பயன்படுத்தி ஜெயிக்கணும், தோத்து போயிடக்கூடாது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்க கூட பகிர்ந்திருக்கிறேன். ஏதாவது குற்றமுறைகள் இருந்தால் தயவு செஞ்சு எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க. ஆத்ம நமஸ்காரம்.